Kurukidum Uyirgalukku அடுத்தாப்புல இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏற்கனவே பார்த்த இர் இல் கொக்கியோட உள்ள மெய்க்குறிகளுக்கு முன்னாடி சுழி வந்தா எப்படி போடுறது. இப்ப கொக்கிகளுக்கு முன்வரும் சுழிகள் அதை பார்க்க போறோம். அந்த மாதிரி வரைச்சே அதுல ரெண்டே ரெண்டு தான். என்ன அப்படின்னு சொன்னா, முதல்ல ச பார் ச சவுண்டுக்கு, இன்னொன்னு ஸ்வ, இது ரெண்டுத்துக்கு மட்டும்தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கேஸ் என்ன? நேர்கோடுகள். நேர்கோடுகளுக்கு இரு கொக்கி வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வரும் சுழிகள் எப்படி போடணும்? கொக்கியின் வாட்டத்தில் எழுதப்படும். நேர்கோடுகளுக்கு இரு கொக்கி எப்படி போடுவோம்னா வலது வாட்டத்துல, அதே வாட்டத்துல தான் இப்ப சுழியை காமிக்கணும். இப்ப பர் அப்படின்னா நமக்கு தெரியும், இப்படிதான் எழுதிருப்போம். பருங்கிறது இப்படி எழுதிருப்போம். இந்த பருக்கு முன்னாடி ச சவுண்டு வந்துச்சுன்னா அதை எப்படி படிப்போம்? ஸ்பர்ன்னு படிப்போம். அப்ப இதை எப்படி போடணும்? எங்க நாம கொக்கி போட்டோமோ அந்த வாட்டத்திலேயே சுழிய போடணும். இதே சிறிய சுழிங்கிறது இடது வாட்டம். இப்ப இது வலது வாட்டத்துல போட்டிருக்கோம். அப்ப வலது வாட்டத்துல இருக்குன்னு சொன்னா இஸ்ஸோட பரு. அப்ப என்ன ஆகுது? இது ரெண்டும் சேரும். இஸ்ஸோட பரு, ஸ்பரு ஸ்பரு. அதே மாதிரி இஸ்ஸோட டரு டரு, இஸ்ஸோட கரு கரு. அப்ப இந்த வாட்டத்துல போடணும். இப்ப வேர்ட்ஸ்ல பார்க்கலாம். இதுல ரொம்ப கேர்ஃபுல்லா படிக்கிறது தான். ஏன்னா முதல்ல எஸ் படிச்சுப்போம், அப்புறம் ஏதாவது உயிரொலி முன்னாடி இருந்தா உயிரொலி, அதுக்கப்புறம் அந்த பரு பரு டரு டரு அதெல்லாம் அப்படிதான் படிச்சாகணும். இப்ப ஸ்பரிசம் அதுதான். அப்ப என்ன பண்ணலாம்? ஸ்பரு போட்டுக்கணும். இது ஸ்பரு, இது வரைக்கும் வந்துச்சு. அப்புறம் என்ன இருக்கு? சம்மு தான். அது என்ன படிக்கணும்? நம்ம படிச்சிருக்கோம். ஸோ சம் சுழியை போடு. ஸோ ஸ்பரி சம். அப்ப எப்படி படிப்போம்? இஸ்ஸ முதல்ல படிக்கிறோம், அதுக்கப்புறம் பருற படிக்கிறோம், அதுக்கப்புறமா ஈ படிக்கிறோம். ஸ்பரி சம். கவனிச்சு எழுதணும். குற்றம், ஸ்டரு, இம். அப்ப இஸ் படிக்கிறோம், ஊ படிக்கிறோம். ஏன்னா இஸ்க்கு அப்புறம் ஊ வருது. ஊ சு டரு இம். ஸோ பிரிச்சுக்கணும். படிக்கும்போது எஸ்ஸை மட்டும் பிரிச்சுக்கணும், அப்புறமா வவல், அப்புறம் அந்த பரு பரு டரு டரு தான், அதுக்கப்புறம் தான் அடுத்த வவல். ஸோ இது ஃபைனலா இம் இம் சொல்லு. சுடர், இசு டரு. அப்ப இசோட ஊவை படிப்போம், அப்புறம் டரு படிச்சுக்கணும். சுடர். சர்க்கரை. இத வந்து சர்க்கரைன்னு படிக்கிறதுல சர்க்கரை, அதுக்காக தான் இந்த வார்த்தையை கொடுத்துருக்கேன். சீக்கிரம்னு ஒரு வேர்டு இருக்கு, அதுல வந்து ஸ்கர்ரு இம்மு ஆங்கிலம் போட்டுருவோம். ஆனா இந்த வார்த்தை தெரியணுங்கிறதுக்காக தான் நான் இப்ப இதை கொடுக்குறேன். இதை வந்து சர்க்கரைன்னு படிக்காம சர்க்கரை அப்படின்னு படிக்கலாம். ஸோ இது ஆக்சுவலா இருக்கும் இந்த இடத்துல சர்க்கரை அப்படின்னு. வேற நம்ம இப்படி எழுதலாம். அப்ப கரு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன இருக்கு? இரு இருக்கு. தெரியறதுக்காக தான் நான் இது கொடுத்துருக்கேன். இப்ப சர்க்கரைங்கிற வேர்டுக்கே இதை நம்ம கொடுக்கலாம். அடுத்தது ஸ்வீகரி. ரெண்டும் போடலாம், சிறிய சுழி போடலாம், பெரிய சுழி போடலாம். ஸ்வீகரி. அப்ப என்ன பண்ணுவோம்? பெரிய சுழி அப்படி போட்டு ஸ்வாக படிப்போம், ஈ படிப்போம், கரு படிப்போம், ஈ படிப்போம். ஸ்வீகரி. அடுத்தது நேர்கோடுகளுக்கு இருகொக்கி பார்த்தோம். இப்ப நேர்கோடுகளுக்கு இல்கொக்கி வந்தால், தென் வளைவு கோடுகளுக்கு இர் இல் கொக்கி வந்தால், இந்த மூணு கேஸ்லையும் என்ன பண்ணணும்னா கொக்கிக்குள் சுழி, என்ன சுழி? சாசா சுழி எழுதப்படும். அப்ப பெரிய சுழி இங்க வராது. பெரிய சுழிங்கிறது நேர்கோடுகளுக்கு இருகொக்கி வந்தா மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கோம் ஸ்வீகரி அந்த வார்த்தையில. வேற நேர்கோடுகளுக்கு இல் கொக்கி, வளைவு கோடுகளுக்கு இர் இல் கொக்கி, இந்த மூணு கேஸ்லையும் கொக்கிக்குள் சுழி எழுதப்படும். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா கொக்கியும் சுழியும் தெளிவாக தெரியும். கிளியரா அதுல அந்த ஹூக்கும் தெரியும், சுழியும் தெரியும். அப்ப நம்ம கொக்கிக்குள்ள சுழி போடணும்னா அப்ப என்ன ஆகும்? அந்த சுழி சின்னதாயிடும். இப்ப சபலம் அப்படின்னு வந்ததுன்னா சுழி அப்படி போட்டுட்டு வல்லு. அப்ப எப்படி படிப்போம்? இந்த சுழி விட சின்னதா இருப்பாங்க. இஸ் அப்புறம் அ ச வல்லு சபல சபலம். தென் சகலை சுழி, தென் கல்லு, தென் ஐ சகலை. சுவர் சிறிய சுழி வரு, இசு பிளஸ் உ பிளஸ் வரு. சேவல் இசு பிளஸ் வல்லு பெரிய சுழி. ஏன்னா வளைவு கோடுகளுக்கு இல் கொக்கி பெருசா போடுவோம், இப்பதான் படிச்சோம் போன சாப்டர்ல தான். ஸோ அதை பேஸ் பண்ணி எழுதுறோம். இப்ப சுவர் சேவல் அப்படி எல்லாத்தையும் பாருங்க என்னாச்சு? அந்த சிறிய சுழிங்கிறது கொக்கிக்குள்ள போயிடுச்சு. அதாவது கொக்கியும் சுழியும் தெளிவாக தெரியும். அடுத்தது இப்ப இது எல்லாமே ஆரம்பத்துல வரக்கூடிய கொக்கிகளுக்கு முன்னாடி வரக்கூடிய சுழிகள் பார்ப்போம். ஒருவேளை இதே மாதிரி நடுவுல வந்துச்சுன்னா எப்படி பண்ணணும்? எல்லாவற்றுக்கும் கொக்கிக்குள் சுழி போடப்படும். அப்படின்னா என்ன என்ன மீன் பண்றோம் இத? இங்க கவனிங்க, நேர்கோடுகளுக்கு இர்கொக்கி வந்து சுழி வந்துச்சுன்னா கொக்கியின் வாட்டத்தில் எழுதப்பட்டது. அப்ப அந்த இடத்துல கொக்கியும் சுழியும் தனியா தெரியல. ஆனால் அதே நேர்கோடுகளுக்கு இர்கொக்கி, வளைவு கோடுகளுக்கு இரு கொக்கி வரும் பொழுது தெளிவா கொக்கியும் சுழியும் தெரிஞ்சிச்சு. இதே மாதிரிதான் நடுவுலையும் போடணும். அது நேர்கோடுகளா இருந்தாலும் சரி, நேர்கோடுகளுக்கு இர்கொக்கி இர்கொக்கி, வளைவு கோடுகளுக்கு இர்கொக்கி இர்கொக்கி, நடுவுல சுழியோட வந்துச்சுன்னா முழுவதுமாக கொக்கியும் சுழியும் தெரிய வேண்டும். பேசினர், அப்ப இஸ்ஸோட நர் சேருது. எப்படி போடுவோம்? இப்பு இஸ் காமிச்சு நர். அப்ப இங்க இஸ் இருக்கு, இங்க நர் இருக்கு. பேசினர். பரஸ்பரம் பரு. அப்ப இங்க ஸ்பரு போட்டா இப்படிதானே போடணும். இங்க படிச்சோம் இல்லையா ஸ்பரு, இங்க காமிச்சிருக்கேன் இல்லையா ஸ்பரு. ஆனா இப்ப இங்க கவனிங்க, நடுவுல நடுவுல வரும் பொழுது இஸ் இப்படி போடணும், பரு இப்படி போடணும், சுழியும் தெரியுது பரும் தெரியுது. ஆரம்பத்துல வரும் பொழுதுதான் அது சேர்ந்து வரும், நடுவுல வரும் பொழுது ரெண்டு கிளியரா தெரியும். அப்ப பரஸ்பரம். கச்சுவர் கரு போடணும், சுழிய காமிக்கிறோம், வரு கற்சுவர். ரசிகர் இரு போடுறோம், இசு போட்டு கரு ரசிகர். மாசற்ற இம்மு போடணும், சுழிய போடணும், டர் மாசற்ற. அடுத்த பாயிண்ட், ஸ்கர் அண்ட் ஸ்கர், இது ரெண்டும் கீழ்கோடுகளுக்கு பின் எப்படி எழுதணும்? இந்த ஸ்கர் அண்ட் ஸ்கர்ங்கிறது நம்ம எங்க பார்த்தோம்? இங்க கொஞ்சம் மேல பாருங்க, இங்க பார்த்தோம். இதுதான் ஸ்கர் அண்ட் ஸ்கர். இத இப்ப பார்க்கிறோம். கீழ்கோடுகளுக்கு பின் டவுன்வர்ட் ஸ்ட்ரோக்ஸுக்கு அப்புறமா அதை எப்படி எழுதணும்? இந்த மாதிரி எழுதணும். இப்புக்கு பின்னாடி இப்படி, இப்புக்கு பின்னாடி இப்படி, அது உள்ளுக்குள்ளேயே வரணும். ஸோ பாஸ்கர் இப்பு போட்டு பாஸ்கர். பேசுகிற இப்பு போட்டு ஸ்கர் பேசுகிற.
ஸோ இப்போ இந்த சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம்? Kurukidum Uyirgal, கொக்கிகளுக்கு முன் சுழிகள் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? இந்த சாப்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தனிக்குறி சொற்கள்ங்கிறது கிடையாது. அப்ப அடுத்தாப்புல பார்க்கக்கூடிய சுருக்கங்கள் இருக்கு. இப்ப நான் அதை உங்களுக்கு சொல்றேன். சோ இப்ப இதுல பாத்தீங்கன்னா தனிக்குறி சொற்கள் இல்லை. ஆனா இப்ப சுருக்கங்கள் எடுத்தா அதிகார அதிகாரி, காலக்கிரமத்தில், அபிப்பிராயம் அபிப்பிராய பேதம், அதற்கு. இப்ப அதற்கு வருது. அதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா இங்க கொஞ்சம் கவனிங்க. அதற்கு வரும்பொழுது தரு கே இப்படி எழுதுவோமா? இது அதற்கு. அதே ஆன் the லைன்ல நீங்க எழுதணும். எழுதினா தரு கே எதற்கு, அதே த்ரூ the line எழுதினா இதற்கு. ஸோ சுருக்கங்கள்லாம் ஒன்ன கொடுத்துருப்பாங்க, நாம அதை வச்சு ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ இது மாதிரி நிறைய இருக்கு சுருக்கங்கள், அதை எழுதிக்கணும். அதுக்கு கீழே வினை சுருக்கங்கள். ஏற்கனவே நம்ம தது பார்த்தோம், தது ததை ததை அப்படின்னு, ததால் ததில், அதே மாதிரி ததினால் ததற்கு, அந்த மாதிரி எல்லாம் இதுல வர ஆரம்பிக்கும். சோ அதெல்லாமும் நீங்க எழுதணும். சோ வினை சொற்கள், சுருக்கங்கள் இந்த சாப்டர்ல இருக்கக்கூடியது எழுதி முடிக்கணும். இதுக்கு கீழே இருக்கக்கூடிய வேர்ட்ஸையும் எழுதுங்க. வினை சுருக்கங்கள் சுருக்கங்கள் எழுதினதுக்கு அப்புறமா அதுக்கு கீழே பேசேஜ் வரும். அந்த பேசேஜையும் நீங்க எழுதி ஃபில் அப் பண்ணணும். Thank you all.